தேவையில்லாத மொழி தெரிஞ்சுக்கிட்டவனை தான் பார்லிமெண்ட்டுக்கு அனுப்பணும்னு ஏன் முடிவெடுக்கணும் திமுக? ஒருவேளை எனக்கு ஆப்ஷன் கொடுத்து ஹிந்தி மொழியும் படிச்சலன்னு ஆப்ஷன் கொடுத்துருந்தா கட்டாயம் படிச்சிருப்பேன்.
புரோக்கர் இல்லாமல் வீடு, நிலம் வாங்க, விற்க, குயிக் ப்ராப்பர்ட்டி வாங்க, குயிக்காக சேல் பண்ணுங்கள். ப்ளே ஸ்டோர் அண்ட் ஆப் ஸ்டோரில் ஆப் இருக்குது. குயிக்காக டவுன்லோட் பண்ணி உங்களோட ப்ராப்பர்ட்டிஸை சேல் பண்ணுங்கள்.
நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் நண்பன் முருகன். கதரும் திமுக, மகிழ்ச்சியில் சீமான் தம்பிகள். அது என்னப்பா திமுக கதறுது, மகிழ்ச்சியில் சீமான் தம்பிகள் சொல்லிட்டு எனக்கு புரியலையே அப்படின்னு கேட்குறீங்களா? அட ஆமாங்க, இடைத்தேர்தல் வந்தாலும் வந்துச்சு, வேட்பாளர்கள் போட்டியிடுறதுக்கு குமிஞ்சிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தா, ஆனால் ஈரோடு கிழக்கில் மட்டும் நாங்கெல்லாம் போட்டிக்கு வர முடியாதுங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லா கட்சிகளும் பின்வாங்கிடுச்சு. ஆளும் கட்சின்றதுனாலே வேறு வழி இல்லாமல் திமுக போட்டியிடுது. நாம் தமிழர் எல்லா தேர்தலையும் கலந்துக்கிற முடிவு எடுத்துக்கிறதுனால நாம் தமிழரும் போட்டியிடுது. இப்போ திமுக வெர்சஸ் naam tamilar அப்படின்றது போல தான் அந்த தேர்தல் நகருது. இந்த தேர்தல் நகர்வில் ஹிந்தி ஒழிப்பு அப்படின்னு பேசிக்கிட்டு இருந்த வேட்பாளர், அதாவது திமுக, ஹிந்தியில் துண்டு பிரச்சாரம் கொடுத்து என்ன செய்கிறாங்க, ஓட்டு கேட்குறாங்க. மிஞ்சி மிஞ்சி போனால் ஒரு நூறு பேரோ ஐநூறு பேரோ ஒரு ஆயிரம் பேரோட அந்த தொகுதியில் ஹிந்திக்காரங்க இருக்கலாம். இந்த ஆயிரம் ஓட்டாலும் தோற்றக்கூடாதே அப்படிங்கிறதுக்காக ஓடி போய் என்ன செய்கிறாங்க, ஹிந்தியில் நோட்டீஸ் அடிச்சு அடிச்சு பிரச்சாரத்தை கொடுத்துருக்காங்க. அது விமர்சனமாக இருக்குது. அது குறித்தான கருத்துக்களை பார்ப்போம்.
அவர்கள் வந்து பைத்தியத்தை போல கத்திக் கொண்டிருக்கிறார் என்பதற்கெல்லாம் நாம விடை சொல்ல முடியாது. திமுகவினுடைய இருமொழி கொள்கை என்றைக்கும் இருக்கும். இந்தியும் தமிழும் தான் எங்களுடைய உயிர். இந்தியும் தமிழும் தான் எங்களுடைய உயிர். அதற்கு அடுத்து
பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எங்களுக்கு ஹிந்தியும் அப்படின்றது போல வேட்பாளர் உளர்றாப்புல. ஒரு வேட்பாளர் வச்சுறாரு, பதட்ட நிலைக்கு வர்றாரு. தேர்தலில் போட்டியிடுறவர் என்ன சொல்றாரு, எப்போ பாரும் நம்மளை நம்மளை ஏதோ பண்ண போறாங்க, தோத்துற போறோம் அப்படிங்கிற பதட்டத்தில் இருக்காப்புல. இந்த ப்ரெஷருக்கு கொடுத்தது யாரு? யாரு? நீங்கள் தான். நாம் தமிழர் கட்சியை சார்ந்த அண்ணன்கள், அக்காக்கள் எல்லாரும் சேர்ந்து பண்ண ப்ரெஷர் தான். இணையதளம் முழுமைக்கும் திமுகவுக்கு எதிரான அந்த ஈரோடு கிழக்கு தேர்தலை உற்று நோக்கிக்கிட்டு இருக்கிற அந்த காலகட்டத்தில் ஒரு சின்ன ஒரு துண்டு பிட்டு பேப்பர், துண்டு பேப்பர் கூட எலெக்ஷன் ரிசல்ட்டை மாற்றி அமைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படின்றத உணர்ந்துகிட்டவர் பதட்டத்தில் இருக்கிறார். இந்த பதட்டமே நாம் தமிழர் கட்சியின் முதல் வெற்றி. அவருடைய கொள்கை எங்கெங்கெல்லாம் சறுக்குறாங்க அப்படின்றத இந்த சமயத்தில் நாம் என்ன செய்வது, மக்களுக்கு எடுத்து சொல்லிட்டு இருக்குது. ஏங்க கொள்கையெல்லாம் அப்படி ஒன்றும் கிடையாதுங்க திமுக அப்படின்னு நினைக்கிறீங்களா? அந்த கட்சியுடைய துணை முதலமைச்சரே பேசியிருக்காப்புல, அதையும் பாருங்க.
திராவிட முன்னேற்ற கழகத்துடைய முக்கியமான கொள்கையில ஒண்ணு இந்தி திணிப்பை என்றும் எதிர்ப்போம் என்ற கொள்கை. அதிலிருந்து நாங்கள் சற்றும் விலக மாட்டோம், விட்டுக் கொடுக்க மாட்டோம். எங்களுடைய மாநில உரிமைகள், அது நாங்கள் எதிர்கட்சியாக இருந்தாலும் சரி, ஆளுங்கட்சியாக இருந்தாலும் சரி, எப்பொழுதுமே எங்களுடைய தலைவரை விட்டுக் கொடுக்க மாட்டார். ஏனென்றால் நாங்கள் தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா, முத்தமிழர் கலைஞர் வழியில் வந்தவர்கள். இந்தி திணிப்பை எதிர்த்து ஆட்சியில் அமர்ந்தது திராவிட முன்னேற்ற கழகம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகளில் முதல்ல.
பார்த்தீங்களா?
பார்த்தீங்களா? எங்களுக்கு ஹிந்தி எதிர்ப்பு அப்படின்றது பிரதான கொள்கைன்னு சொன்னார். அதை வச்சு தான் ஆட்சி பிடிச்சோன்னு சொன்னாப்புல. ஆனால் அவர் நடத்துகிற சன்ஷைன் பள்ளிக்கூடத்தில், அவங்க குடும்பம் நடத்துகிற சன்ஷைன் பள்ளிக்கூடங்களில் தமிழகம் முழுமைக்கும் எந்த இடங்களிலும் ஹிந்தி அப்படின்றது கொண்டு வர மாட்டோம் அப்படின்னு சொல்லலை. ஹிந்தியை வியாபாரப்படுத்துறதை நாங்கள் தடுத்து நிறுத்துவோம் அப்படின்னு எங்கேயும் சொல்லலை. ஆனால் எங்கே தடுத்தாங்க? அரசு பள்ளிக்கூடங்களில் படிக்கக்கூடிய மாணவர்களுடைய படிப்பில் ஹிந்தியை கொண்டு வரல. இந்த ஹிந்தி எதிர்ப்பு உண்மையில் தேவையா தேவையில்லையா அப்படின்ற விஷயத்தை பார்த்தோன்னா அது ஒரு நீண்ட நெடிய அரசியல் வரலாறு. உண்மையில் ஹிந்தி எதிர்ப்பு அப்படின்றத தேவையா தேவையில்லைன்னு கேட்டுக்கிட்டா, என்னை பொறுத்தவரை பர்சனலாக என்ன கேட்டோம்னா, எனக்கு அந்த மொழியை படிக்கிற உரிமை, படிக்கணுமா வேண்டாமாங்கிற முடிவை நான் எடுக்கணும், என்னை பெற்றவங்க எடுக்கணும். ரெண்டே சாய்ஸ் தான். நான் பள்ளிக்கூடத்துக்கு போகும்போது அரட்டை அவசரம் ஊற்றிட்டு இருக்கிற காலகட்டங்கள் எனக்கு எந்த விவரம் தெரிஞ்சிருக்காது. அஞ்சு வயசு, எட்டு வயசு, ஏழு வயசுகளில் அப்போ எனக்கு எந்த விவரம் தெரிஞ்சிருக்காது. அப்போது அந்த முடிவை நான் எடுக்க முடியாது. என்னை பெற்றவங்க எடுத்திருக்கலாம். அதுக்கான வாய்ப்பையும் கவர்மெண்ட் கொடுக்கல. உனக்கு இதுதான்டா பாடம் படுறா அப்படின்னு ஒரு குடும்பம் தன்னுடைய அரசியல் நிலைப்பாட்டை வச்சு முடிவெடுத்துருச்சு. அது மட்டும் இல்லாமல் அதை வச்சு வியாபாரம் பார்த்துருச்சு. இந்திய எதிர்ப்பில் ரொம்ப தரளமாக இருக்கிறோம் அப்படின்னு சொன்னால் என்ன செஞ்சிருக்கணும்? அதை வச்சு வியாபாரம் பார்க்காம இருந்திருக்கணும். அந்த அரசியலுக்கு இந்த மாதிரி ஒரு இடைத்தேர்தல் கூட, அற்ப இடைத்தேர்தல் சொல்லுவாங்க இல்லையா, அது மாதிரி ஒரு இடைத்தேர்தலுக்கு கூட ஒரு ஐநூறு ஓட்டு ஆயிரம் ஓட்டு தோற்றக்கூடாதுங்கிறதுக்காண்டி நோட்டீஸை, பிட் நோட்டீஸை ஹிந்தியில் அடிச்சு கொடுத்து அது மூலம் ஓட்டு கேட்கறது. வட சென்னை மாதிரியான ஏரியாக்களும் சரி, சென்னையில் மத்திய சென்னை எந்த ஏரியாக்களும் சரி, ஓட்டு கேட்குறப்ப ஹிந்தியில் ஓட்டு கேட்கறது. ஹிந்திக்காரங்க சவுக்கார்பேட்டுக்காரங்க இருக்கான்னு சொல்லி ஓட்டு போடாமல் போயிடக்கூடாது நம்ம கண்டி அப்படின்னு சொல்லி ஹிந்தியில் ஓட்டு கேட்குறாங்க. கேட்டால் நாங்கள் தமிழ் மொழி தமிழ் அப்படின்னு பற்று அப்படின்னு சொல்கிறது. அங்கே ஓட்டு கேட்கும்போது ஹிந்தி இவங்களுக்கு எப்படி தான் தெரியுமோ எனக்கு ஒன்றுமே புரியல. அப்போ ஓட்டுக்காக ஹிந்தி அப்படின்னு சொல்கிறத விட பெரியார் சொன்னது போல பக்கம் இருபத்தொன்று நம்ம நினைவுபடுத்த வேண்டிய அவசியம் வருது. அப்போ ஓட்டுக்காக என்ன வேணாலும் தேர்தலில் ஜெயிச்சு வந்ததுக்கப்புறம் துட்டு, மணி, வியாபாரம். இந்த திமுக சார்ந்த நபர்கள் நடத்தக்கூடிய பள்ளிக்கூடம் எங்கெல்லாம் ஹிந்தி கிடையாதுங்க அப்படின்னு சொல்ல முடியல. ஏன்? அது பிஸ்னஸ், அது பிஸ்னஸ் அப்படின்றாங்க. இது அரசியல். What bro, இது பிஸ்னஸ் ப்ரோ. இதை திமுக மாவட்ட செயலரும் கண்டிக்கல, திமுகவின் சார்பாக போட்டியிடக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர்களாக இருக்கிறவங்க கண்டிக்கல. ஏன்னா அவங்க தான் பள்ளிக்கூடம் வச்சிருக்காங்க. மாவட்ட செயலர் கண்டிக்கல, ஏன்னா அவங்க தான் பள்ளிக்கூடம் இருக்குது. ஒன்றிய செயலர், மாவட்ட கவுன்சிலர் கண்டிக்க மாட்டாங்க. ஏன்? அவங்க கிட்ட அந்த ஊருக்கு பகுதியில் கூடிய பள்ளிக்கூடங்கள், சின்ன சின்ன பள்ளிக்கூடங்கள் இருக்குது. கட்சி தொண்டர்கள் தலையில துண்டை போட்டு ஏமாந்து போக வேண்டியதா? அங்கே இருக்கிற காசெல்லாம் எடுத்து இங்கே கொண்டாந்து கொடுத்து நம்ம பிள்ளையை படிக்க வைக்கணும்னு படிக்க வைக்கிறது. சொத்தை முட்டை விற்று பள்ளிக்கூடத்தில் போய் ஹிந்தி படிக்கிறது. பெரிய பள்ளிக்கூடங்க, ஏன் ஹிந்தி சொல்லித்தராங்க? வியாபாரம் ஆகிட்டாங்க. அரசு பள்ளியில் படிக்கிற மாணவர்களுக்கு இந்த வாய்ப்பு கொடுத்துருந்தா எப்படி வியாபாரம் நடக்கும்? அப்போ ஒரு சில கூட்டங்கள் ஹிந்தி எல்லாம் தேவையில்லைங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா, தேவையில்லாத மொழியை வச்சு ஏன் எவ்வளோ வருஷம் அரசியல் பண்ணணும்? தேவையில்லாத மொழி தெரிஞ்சுக்கிட்டவனை தான் பார்லிமெண்ட்டுக்கு அனுப்பணும்னு ஏன் முடிவெடுக்கணும் திமுக?
நீங்கள் முடிவெடுத்துக்கங்க. நான் பர்சனலாக எனக்கு அரசாங்கம் ஹிந்தி படிக்கக்கூடாது, அந்த வாய்ப்பை தராததால் ஹிந்தி படிக்கல. ஒருவேளை எனக்கு ஆப்ஷன் கொடுத்து ஹிந்தி மொழியும் படிச்சலன்னு ஆப்ஷன் கொடுத்துருந்தா கட்டாயம் படிச்சிருப்பேன். அந்த வாய்ப்பை எனக்கு கெடுத்தது திமுக. முதல்ல அதுக்கு நாம் என்ன செய்யணும், அவங்கள கேவலமாக திட்ட வேண்டியிருக்குது. அப்போ நீ இந்தியா ஆதரிக்கிறியா ஆதரிக்கலையா, அந்த வேட்பாளர் சொன்னதை ஏற்கிறியா ஏற்கலையா, எனக்கு புரியுது தம்பி, குழப்பமா இருக்குன்னு கேட்டிங்கன்னா, இது லாங்குவேஜ் பாலிடிக்ஸ் இல்லை, பிஸ்னஸ் பாலிடிக்ஸ். லாங்குவேஜுக்கு பின்னாடி இருக்கிற பிஸ்னஸ் பாலிடிக்ஸ், மொழிக்கு பின்னாடி இருக்கிற வர்த்தக அரசியல். நீ உன்னை படிக்காத அப்படின்னு சொன்னால் அதுக்கு முன்னாடி வியாபாரம் இருக்குது. நீட்டு பின்னாடி என்ன செய்ய கோச்சிங் சென்டர் பிஸ்னஸ் இருக்குது, ஐஐடி கோச்சிங் சென்டர் பிஸ்னஸ் இருக்குது, இன்ஜினியரிங் காலேஜ் ஒரு காலத்தில் நீட் என்ட்ரன்ஸ் எக்ஸாம் எழுதி போனாங்க, இப்போ கிடையாது. ஏன்னா காலேஜ் அவ்வளோ காலேஜ் ஆகி போச்சு. காலேஜுக்கு என்ட்ரன்ஸ் இன்ஜினியரிங் எழுதி போகும்போது கோச்சிங் சென்டர் பிஸ்னஸ் இருந்துச்சு. இன்னைக்கு காவல்துறை வேலைகள்லேருந்து எல்லா அரசு பணிகளும் சேர்ந்து கோச்சிங் சென்டர் இருக்குது, பிஸ்னஸ். ஹிந்தியும் ஒரு விஷயம், அது வர்த்தக மொழியாக அங்கே வச்சிருக்கிறான். ஹிந்திக்காரனுங்க வச்சு அதை வடை போண்டா போடுறது, இவன் சின்ன சின்ன பர்சு விற்கிறான், பானிபூரி போடுறான் அப்படின்ற வார்த்தைகளை பேசுகிறோம். அதே ஹிந்திக்காரன் நிறைய பணம் சம்பாரிச்சிருக்கிறான், டாட்டா பிர்லா அம்பானி எல்லாம் எவ்வளோ சம்பாரிச்சிருக்கிறான், அதை பேச மாட்டான். நார்த் இண்டியன்ஸ் கோமியம் குடிக்கிறத மட்டும் பேசுகிறான், நார்த் இண்டியன்ஸ் அப்பார்ட்மெண்ட்ஸாக கட்டிட்டு போகிறத பேச மாட்டான். இந்தியாவோட பொருளாதாரங்களில் பல இடங்கள்ல இந்த தமிழகத்தில் கூடிய தமிழ் படிச்சுட்டா எல்லாம் கிடைக்குமா அப்படி இப்படின்னு சொல்லி உருட்டுற அந்த கூட்டங்கள், தமிழ் மட்டும் படிச்சா எல்லாம் கிடைச்சுன்னு விட்ட கூட்டங்கள், இந்தியாவுடைய பணக்காரர் பட்டியலில் தமிழகத்திலிருந்து யாருமே வரலையே அப்படின்ற விஷயத்தை பேசவே மாட்டான். அப்போ இங்கே வந்து ஒரு லாங்குவேஜ், அதுக்கு பின்னாடி ஒரு அரசியல் அப்படின்றத தாண்டி ஒரு பொருளாதாரமும் ஒளிஞ்சிருக்குது. தமிழகத்தினுடைய எல்கைகள்ல இருந்து பெரும் பணக்காரர்கள் ஒருத்தர் வரணும், அது இந்திய அளவுக்கு வரணும்னா லாங்குவேஜ்ன்றது தடையாக இருக்கக்கூடாது. ஏங்க அப்படி இருந்திருக்காங்க, அப்படி இருக்கிறாங்க, பெரிய பணக்காரர் இருக்கிறாங்க சொன்னால் சன் குடும்பமாக தான் இருக்கணும். ஏன்னா அவங்கள்ட்ட தான் எல்லா சேனல்களும் டிவி மீடியா இருக்குது, வியாபாரம் பள்ளிக்கூட வியாபாரமும் இருக்குது. நாம் இப்போ ஹிந்தியை ஆதரிக்கிறோமா எதிர்க்கிறோமா எதிர்க்கிறோமா அப்படின்ற நிலைப்பாடை நீங்கள் முடிவெடுத்துக்கோங்க. ஆனால் திமுகன்ற ஒரு குறிப்பிட்ட கட்சி, ஒரு குறிப்பிட்ட குடும்பம், அது ஒரு பத்து பேர் இருபது பேர் இருக்கிற குறிப்பிட்ட குடும்பம் ஒட்டுமொத்தமாக கிட்டத்தட்ட ஆறு ஏழு கோடி தமிழர்கள் மண்டையில மசாலா அரைச்சி ஹிந்தி நிப்பாட்டிச்சு பார்த்தீங்களா? எவ்வளோ பிரில்லியன்ட் அவங்க. நாம முடிவெடுக்கணும், நம்ம பிள்ளைங்க என்ன படிக்கணும் நாம அதே முடிவெடுக்கணும். ஒரு குறிப்பிட்ட குடும்பம் முடிவெடுக்கக்கூடாது. அப்போ இந்த குறிப்பிட்ட குடும்பம் முடிவு இருக்குதுன்றா அந்த குறிப்பிட்ட குடும்பத்தின் சார்பாக நடத்தக்கூடிய வர்த்தகம், பள்ளிக்கூடம், college, T V media channels, news paper medias, இதில் எதுலேயுமே அந்த மொழி இருக்கக்கூடாது. அப்படி இருந்திருந்தா குடும்பம் சரியான குடும்பம் இல்லையா? ஆனால் இல்லையே, அது வியாபாரமாக இருக்குதே. அப்படின்னா ஹிந்தி எதிர்ப்புன்ற போர்வையில் தமிழகத்தில் நடந்தது ஒரு வியாபாரத்திற்கான அடித்தளம்.
இங்கே தமிழ் தமிழர் அப்படின்னு இருக்குது, ஹிந்தின்னு ஒரு மொழியை கொண்டு வந்து படிக்க வச்சு மாணவர்களை சீர்திருத்தி பிரச்சனை பண்ணிடுவாங்க, நம்முடைய அரசாங்க வேலைவாய்ப்புகளை பூரா ஹிந்திக்காரன் பிடுங்கிக்கிடுவான், நம்மளோட வேலை பூரா போயிடும், ஹிந்திக்காரன் அடிமையாக இருப்போம்னு சொல்லி ஒரு வதந்தியை பரப்பி அரசியலை குளிர்காஞ்சாங்க. அந்த வதந்தி தீ வதந்தி நல்லாவே பத்தி எரிஞ்சிச்சு. மொழி போர் நடந்துச்சு, பல பேர் உயிர் விட்டாங்க. இப்பத்தான் பத்து நாளைக்கு முன்னாடி கூட இருக்காது, இப்பத்தான் மொழிப்போர் தியாகிகளை பற்றி இன்னைக்கு இருக்கிற முதலமைச்சருக்கு ஞாபகம் வந்திருக்குது. அப்போ மொழின்ற விஷயத்தை வச்சு அரசியல் பண்ணி இத்தனை வருஷம் பணம் சம்பாரிச்ச அந்த கூட்டத்துக்கு இப்பத்தான் ஞாபகம் வந்திருக்குது. அதை நினைவுபடுத்தியவரே சீமான் தான். சீமான் ஒருத்தர் தேர்தல் களத்தில் இல்லைன்னா மொழிப்போர் தியாகிகள் அப்படின்றவங்களே திமுக மறந்துருப்பாங்க. எதை வச்சு ஆட்சியை பிடிச்சோம், எந்த கொள்கையை மக்கள்கிட்ட பேசி ஆட்சியை பிடிச்சோம் அப்படின்றத மறந்துருப்பாங்க. இங்கே தமிழகத்தில் ஹிந்தி மொழி படிச்சுக்கிட்டா இந்த நம்ம மாதிரியே ஹிந்திக்காரனும் பேசுவான், நம்மளோட அரசாங்க வேலையில அவன் எடுத்துக்கிடுவான், நமக்கான வேலைவாய்ப்பு பறி போயிருன்னு ஒரு பக்கம் பரப்பி, இன்னொரு பக்கம் பெருந்தலைவர் காமராசருக்கு எதிராக இலவசத்தை பரப்பி படியரிசி இலவசம்னு சொல்லி இலவச அரிசிக்கு ஓட்டு போட்ட மக்களை உருவாக்கி இன்னை வரைக்கும் இலவச அரிசி தான். இந்த கூட்டம் தான் திராவிட முன்னேற்ற கழகம். தன்னுடைய கொள்கைக்காக ஓட்டு போட்டேன், மக்களுடைய தியாகங்கள் இப்படிப்பட்டது, திமுக தொண்டர்கள் தியாகம் இப்படிப்பட்டது அப்படின்னு சொல்லி உருட்டுனீங்கன்னா என்னதான் திமுக தொண்டர்கள் இந்த மக்களுக்கு தியாகம் பண்ணியிருக்காங்க, அதை என்ன தியாகம்ங்கிற தெளிவாக சொல்லுங்க. திமுக அடிமட்ட தொண்டர்கள் போஸ்டர் ஒட்டுறாங்க, கொடி பிடிக்கிறாங்க, சோரொட்டி ஒட்டுறாங்க, சூரலம்பரம் எழுதுறாங்க, சரி, அது எல்லா கட்சிகளும் இருக்குது. இதை தாண்டி மக்களுக்கென்று செய்த திமுக செய்த தியாகம், தொண்டர்கள் செய்த தியாகம். கம்யூனிஸ்ட் தொண்டர்கள்லாம் ஏதாவது தியாகம் பண்ணியிருப்பாங்க, சரி ஓகே ஒத்துக்கிடுங்க. திமுக தொண்டர்கள் பண்ணிய தியாகம், திமுக மாவட்ட செயலர் பண்ணிய தியாகம், திமுக சட்டமன்ற உறுப்பினர்கள் மக்களுக்கு பண்ண தியாகம் இருக்குதா? தமிழ்நாடுன்னு பெயர் வைக்கிறதுக்கு உண்ணாவிரதம் இருந்து உயிர் நீத்தாரு, நாங்கள் தான் பேர் வச்சுட்டோங்க. சரி, அதற்கு பிறகு தமிழ்நாட்டில் தமிழில் பெயர் பலகை வைக்கணும், நாடு தமிழ்நாடு, தமிழில் வணிக நிறுவனங்களுக்கு மளிகை கடை, டீ கடை, பெட்டி கடைகளுக்கு தமிழில் பேர் வைக்கணும்னு சொல்லி சட்டம் இருக்குது, செயல்படுத்த முடியல. ஆட்சி இவங்ககிட்ட தான் இருக்குது, அதை பேசி வந்த கூட்டணி கட்சியிட்ட தான் ஆட்சி இருக்குது, செயல்படுத்த முடியல. இவங்க இடத்துல பள்ளிக்கூடத்து பேரே சன்ஷைன் பள்ளிக்கூடம். இங்கே பிஸ்னஸ் ரெட் ஜெயிண்ட் மூவிஸ் தான் இருக்குது, தமிழ் வைக்கல. இங்கே பிஸ்னஸ் மொழியை வச்சு ஒரு குடும்பம் நல்லா ஏமாற்றி வியாபாரம் பார்த்துருச்சுங்க. என்னுடைய தனிப்பட்ட கருத்து சொல்கிறேன், அரசு பள்ளியில் படிக்கிற வாய்ப்பு தான் அவங்க குடும்பத்துக்கு கிடச்சிருக்குது, குடும்ப பிள்ளைங்களுக்கு கொடுக்க வாய்ப்பு கிடச்சிருக்குது அப்படின்னா ஹிந்தி அரசு பள்ளியில் இல்லையா பரவாயில்ல, தனிப்பட்ட முறையில் கோச்சிங் சென்டர் வச்சாது பிள்ளைங்களை படிக்க வைங்க. ஹிந்தி மட்டுமல்ல, இன்னைக்கு உலகத்தினுடைய லீடிங் டெக்னாலஜி எந்த மொழி வச்சிருக்குதோ அதையும் படிக்க வைங்க.
இங்கிலீஷ் படித்தா உலகம் முழுக்க போயிடலாம். இங்கிலீஷே தெரியாத நாடு இருக்குது போல, இங்கிலீஷே தெரியாத நாடு இருக்குது. ஆக இங்கிலீஷும் படிச்சுக்கோங்க, ஹிந்தியும் படிச்சுக்கோங்க. ஹிந்தி படித்தா நான் பானிபூரி விற்கிறதுக்காக அப்படியாகும் இப்படியாகும் சொல்கிறீங்கல்ல, சரி ஓகேங்க. நாளைக்கு நீங்கள் நல்லா கண்டு இண்டஸ்ட்ரியில் வச்சிட்டீங்க, நிறைய கம்பெனிஸ் உங்கள்ட்ட இருக்குது, இல்லை உங்க நீங்கள் ஒரு பிஸ்னஸ் தொடங்குறீங்க, ஆனால் ஒரு நீங்கள் ஒரு டீ கடையை போடுறீங்க, ஹோட்டல் கடையை போடுறீங்க, அந்த பிளேட்டு கழுவுறதுக்கு எச்சியலை துடைக்கிறதுக்கு இவங்க சொல்கிறது போல் பானிபூரி விற்கத்தான் அவங்க ஆவாங்கன்னா, அந்த பானிபூரிக்காரன்டே டேபிளை தொடரா அப்படின்னு சொல்கிறதுக்காக உங்களுக்கு ஹிந்தி தெரியணும்ல, அதுக்காவது அதை படிங்கய்யா. ஒரு குடும்பத்தினுடைய அரசியலுக்கு இரையாயிடாதீங்க. இதைத்தான் என்னுடைய கருத்தை சொல்ல விரும்புகிறேன். இது சில நேரங்களில் நான் சார்ந்திருக்க கட்சியினுடைய கருத்துக்கு எதிர்கருத்தாக இருக்கலாம், அதை பற்றி எனக்கு அக்கறை இல்லை. ஏன்னா அந்த கட்சி நம்ம சார்ந்திருக்க கட்சியினுடைய நிலைப்பாடு ஆரம்ப காலகட்டங்களில் திமுக சொன்னதை சரின்னு நம்புச்சு, காலங்கள் மாற மாற அது இல்லைங்க அப்படின்னு நம்புச்சு. ஒரு வா ஒரு நாள் ஹிந்தியும் படித்திருக்கலாமோ அப்படின்ற நிலைப்பாட்டுக்கு நகரும், காத்திருக்கிறேன். அன்னைக்கு இந்த தம்பி பேசுனது சரின்னு உங்களுக்கு பிடிபடும். ஹிந்தி அவசியம் படிங்கன்னு சொல்லலை. நாட்டினுடைய பிரதம அமைச்சர், உள்துறை அமைச்சர், ரயில்வே போக்குவரத்து அமைச்சர், நிதியமைச்சர் என்ன சொல்ல வர்றாங்க? அவன் முட்டா பயலாவே இருக்கட்டும், அவன் முட்டா பயலா பாராளுமன்றத்தில் என்ன பேசுறான்னு தெரியும் நமக்கு. இங்க இருக்கிற மீடியாக்கள் துட்டுக்கு வீடியோ போடுறவங்க தானே, அவங்க காசு போடுற போடுறவங்க தானே, நியூஸை பரப்புறவங்க தானே. அவங்க பொய்ய சொன்னா நமக்கு எப்படி தெரியும்? அதை தெரிஞ்சுக்கிறதுக்காவது பேசிக் ஹிந்தி நம்ம கற்றுக்கிடுவோம். அட நம்ம வாழ்றது கூட வேண்டாம், அவங்களை திட்டுறதுக்காக கற்றுக்கிடுங்க. அதுக்கப்புறம் உங்க இருப்பான் இல்லைங்க திமுக சொன்ன மொழிக் கொள்கை தான் சரி அப்படின்னா பேட் டைம் ப்ரோ, நமக்கு, அவங்களுக்கு இல்லை. நன்றி.
அட என்னங்க இன்னுமா உங்களுக்கு தெரியாது? ஒரு ப்ராப்பர்ட்டி உங்களால் குயிக்காக வாங்கவும் முடியும், விற்கவும் முடியும். அதுக்கு நீங்கள் ஃபஸ்ட்டு பண்ண வேண்டியது குயிக் ப்ராப்பர்ட்டி ஆப்பை டவுன்லோட் பண்ணணும். ப்ளே ஸ்டோர் அண்ட் ஆப் ஸ்டோரில் ஆப் இருக்குது. குயிக்காக டவுன்லோட் பண்ணி உங்களோட ப்ராப்பர்ட்டிஸை சேல் பண்ணுங்கள்.